இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீத புஸ்தகத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 43 நாம் தியானிக்கப் போகிறோம். மனச்சோர்வின் நிமித்தமாக ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடுகிற ஒரு சங்கீதமாக இது அமைந்துள்ளது. இந்த சங்கீதம் 42ஆம் சங்கீதத்தோடு கூட தொடர்புடையது அல்லது அதனுடைய தொடர்ச்சி என்று கூட நாம் சொல்லலாம். இந்த இரண்டு சங்கீதங்களும் ஒன்றுக்கொன்று இசைவாக காணப்படுவதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதுவும் பிரச்சனைகள் சோர்ந்து எழுதப்பட்ட ஒரு சங்கீதமாக கருதப்படுகிறது. முதலாவது சங்கீதம் இரண்டு பிரிவுகளாக நாம் பார்க்க முடியும். முதலாவது பிரிவிலே சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி கூக்குரலிடுகின்ற ஒரு சத்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும். முதலாவது வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பொல்லாதவர்கள் என்னை சூழ்ந்திருக்கிறார்கள், நீர் எங்கே என்ற ஒரு கேள்வியை கேட்கிறார். தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பொல்லாதவர்களோட எனக்காக வழக்காடும், சூதுள்ள மனிதர்களுக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற ஒரு சத்தத்தை நாம் கேட்கிறோம். இந்த சங்கீதம் 43:2 இரண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் ஏன் என்னை விட்டு தூரமாயிருக்கிறீர்? என் அரணாகிய தேவனே, நீர் ஏன் தூரமாயிருக்கிறீர்? சத்துருவினால் நாள்தோறும் ஒடுக்கப்பட்டு துக்கத்தோடே வாழுகிறேன் என்று ஆண்டவரை நோக்கி சொல்லுகிறார். வசனம் 3 நாம் தியானிக்கின்ற பொழுது, இருள் போன்ற சூழ்நிலையிலே நான் இருக்கிறேன், நீரே எனக்கு வழிகாட்டும் தீபம் அல்லது ஒளி என்பதாக ஆண்டவரை குறித்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். உமது ஒளியை என் மேல் பிரகாசிக்க பண்ணும், உமது சத்தியம் என்னை ஆலயத்திற்கு நேராக வழிநடத்தட்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி கதறுகின்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். இந்த இரண்டாவது பிரிவிலே வசனம் 4 ஆண்டவரே கேட்டு பதில் அளிக்கிறவர். வேதம் சொல்லுகிறது, விண்ணப்பத்தை கேட்கிறவர், கேட்கிறவர் மாத்திரமல்ல பதில் கொடுப்பவர் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். நீர் எனக்கு பதிலளித்தால் நான் உமது ஆலயத்திற்கு வருவேன், உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நீர் ஒருவரே எனக்கு பதிலளிக்கக்கூடியவர், நீர் எனக்கு பதிலளியும், நான் உம்மை துதிப்பேன். கடைசி வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது ஐந்தாவது வார்த்தையை, ஆண்டவரே, நீர் பதிலளிக்கும் போது நான் விடுவிக்கப்பட்ட உம்மை இன்னும் துதிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சங்கீதம் 43 மூலமாக ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், நீங்கள் ஒடுக்கப்பட்டு இருக்கலாம். நீங்கள் உங்கள் நெருக்கத்தின் மத்தியிலே துக்கத்தோடு கூட சோர்ந்து போன ஒரு நபராக காணப்படலாம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் ஆண்டவராகிய தேவனை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று இங்கே வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஐயோ, பொல்லாதவர்கள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். ஒருவேளை நியாயத்திற்கு காத்திருந்து காத்திருந்து அது கிடைக்காமல் கூட போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் ஆண்டவரை நோக்கி காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து நாம் இந்த பகுதியிலே வாசிக்கிறோம். சில வேளைகளிலே நாம் ஜெபிக்கும்போது ஆண்டவர் அதை கேட்காதது போல நமக்கு தோன்றலாம். அல்லது நீங்கள் ஆண்டவரோடு கூட மிக நெருக்கமாக இருப்பீர்கள் என்றால், ஏன் என்னை விட்டு தூரமாக இருக்கிறீர் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை பார்த்து உரிமையோடு கேட்கிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்க முடியும். ஏனென்றால் சத்ருவினால் நாள்தோறும் ஒடுக்கப்பட்டு துக்கத்தோடே நான் திரிகிறேன் என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நாம் சத்ருவினால் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது தேவையில்லாத காரியத்தை நம் மீது உங்கள் மீது சுமத்தலாம். ஆனால் எல்லாவற்றிலும் நான் ஆண்டவரையே சார்ந்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் இருக்கின்ற சூழ்நிலை இருள் போன்ற ஒரு சூழ்நிலையாய் கூட காணப்படலாம். ஆண்டவரே அதிலே உம்முடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க பண்ணும் என்று நாம் ஆண்டவரை நோக்கி கேட்க வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இதில் இரண்டாவது பிரிவிலே ஆண்டவரே விண்ணப்பத்தை கேட்டு பதிலளிக்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை இரண்டாவது பிரிவிலே நான்காவது வசனம், நீர் எனக்கு பதிலளித்தால் நான் உமது ஆலயத்திற்கு நேராக ஓடி வருவேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். வசனம் 5 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீர் பதிலளிக்கும் போது நான் விடுவிக்கப்பட்டு உம்மை இன்னும் துதிப்பேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நெருக்கத்தின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் அல்லது ஒடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையின் மத்தியிலும் காணப்படலாம். உங்கள் சூழ்நிலையே உங்களுக்கு இருள் போன்று காணப்படலாம். இக்காலகட்டத்திலே நீங்கள் ஆண்டவரை நோக்கி காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்காக வழக்காடும்படியாய் நீங்கள் காத்திருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த காத்திருப்பிலே ஒரு நம்பிக்கை வேண்டும். நீர் என்னை விடுவிப்பீர், நான் உம்மை துதிப்பேன் என்ற நம்பிக்கையோடு கூட காத்திருக்கின்ற பொழுது மெய்யாகவே ஆண்டவர் சத்ருவினால் ஒடுக்கப்படுகின்ற அந்த நிலைமையிலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுகிறார். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி காத்திருப்போம். சங்கீதக்காரன் அழகாய் சொல்கிறார், என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் இயங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு என்று சொல்லுகிறார். காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாக பதிலளிப்பார். கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒளியை வீச பண்ணுவார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பலத்த அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.